என்னன்பான இனிய உறவுகளுக்கு இங்கே கார்த்திகா அம்மா பார்க்குறாங்க. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு புரியாமல் இருக்காங்க. இவ போயிட்டு மாமா மாமான்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காளே, எப்படியாவது இதை வெட்டி விடணுமே, இந்த சேரன் பயலுக்கு ஏதாவது கல்யாணம் பண்ணிட்டா அதுக்கப்புறம் ஏன் புருஷனை கூட நீ ஏட்டி பேசுறேன்னு அவ கேட்டுருவாள்ல, நல்லா கிழிச்சு கட்டிடுவாள்ல, அதுக்கு என்ன பண்ணலாம், எப்படியாவது கல்யாணத்தை பண்ணணுமே நினச்சிட்டு இருக்காங்க. இவங்க வீட்டுக்கு எவன் தான் பொண்ணு கொடுப்பான், அந்த வீட்டுக்கு பொண்ணே வரக்கூடாதுன்னு நினச்சேன், ஆனால் பொண்ணு வரணும் வந்தாதான் நல்லதுன்னு நம்ம நினைக்கிற அளவுக்கு சூழ்நிலை ஆயிடுச்சே அப்படின்னு நினைக்கிறாங்க கார்த்திகா அம்மா. அடுத்து பொங்கல்லாம் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பணி எல்லாம் நல்லதாங்க போயிட்டு இருக்கு. சேரனை பாக்குறாங்க. அங்க பார்த்தா சந்தான் வந்திருக்காங்க இல்லையா, இது யார் இந்த பொண்ணு அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி அண்ணனோட வேலை பாக்குறவங்க ரொம்ப நல்ல பொண்ணு அப்படிங்கிறாங்க. பார்த்தா சேரனுக்கு இப்படி ஒரு தலையில வந்து லைட்டா ஏதோ பட்டுருது. ஓடி போய் தலையை தேய்ச்சி விடுறது என்ன, ஐயோ என்னாச்சு, கியா ஹோ கயா கியா ஹோ கயா அப்படிங்கிறாங்க. குச்சினை குச்சினை அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பேசுறாங்க. என்ன இவ்வளவு அக்கறையா இருக்கா, அப்போ இவன் மேல ஒரு கண்ணு வச்சிருக்கா, ரெண்டு பேரும் சேர்த்து வைக்க வேண்டியதான் அப்படிங்கிறாங்க. அவருக்கு பொறை ஏறுது. உடனே தண்ணி கொண்டாந்து கொடுக்குறாங்க. சேரன்ட்ட கொண்டாந்து இந்தாங்க தண்ணி குடிங்கோ, பானி பீவோ பானி பூவோ அப்படிங்கிறாங்க. என்ன இவ்வளவு உருகிறாளே, அப்ப இதுங்க ரெண்டு பேரையும் செட்டு சேர்த்து வைக்க வேண்டியதான். ஐயனாரப்பா இதுங்க ரெண்டையும் எப்படியாவது கல்யாணம் பண்ணி வைப்பா, நான் இது வரைக்கும் உங்கள்கிட்ட என்ன கேட்டேனோ இல்லையோ, என் பொண்ணு கல்யாணத்தை கேட்டேன், நடத்தி வச்சு கொடுத்துட்டேன், இப்ப ரெண்டாவதா அதுக்கு கொசுரா கேட்கிறேன், இந்த சேரனுக்கு இந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ம் இதுங்க இப்போதைக்கு நடக்காது, நம்மளே கரத்துல இறங்கிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு என்னடா பண்றதுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. பார்த்தா சந்தா ரூம்ல இருந்து ஏதோ வேலை பார்த்துட்டு இருக்காங்க. சேரன் யதார்த்தம் உள்ளுக்க போறாரு. சந்தா பார்த்தோன்னே நீங்க இங்க இருக்கீங்களா, நான் வர்றேன் அப்படின்னு திரும்ப போறாங்க. டக்குன்னு என்ன பண்ணுது கார்த்திகா அம்மா போயிட்டு கதவை தாப்பா போட்டு பூட்டிடுதுங்க. ஏ யாரு யாருன்னு கத்துறாங்க. பார்த்தா எல்லாத்தையும் பூட்டிட்டு அது ஒண்ணும் தெரியாத மாதிரி போயிருது. எங்க சேரனை காணோம், என்ன ஒருத்தலையும் காணோம் அப்படிங்கிற இவர் கதவை போட்டு தட்டிட்டு இருக்காங்க. ஐயோ இங்க வாங்க, இவங்க ரெண்டு பேரும் ரூமுக்குள்ள இருக்காங்க. சேரன் உங்க உன் பையனா உன் அண்ணன் உன் பையன் இந்த மாதிரி போயிட்டான், அந்த பொண்ணு பாவம் உள்ளுக்க இருக்கு அப்படின்னு ஓவரா நடிக்க ஆரம்பிக்குது. எல்லாரும் ஓடி வராங்க, கதவை திறக்கிறாங்க, ரெண்டு பேரும் வர்றாங்க. ரெண்டு பேரையும் பார்த்தோன்னே எல்லாருக்கும் தூக்கி வாரி போடுது. எங்க அண்ணன் அப்படிலாம் பண்ணிருக்காது, நீங்க சும்மா இருங்க அப்படிங்கிறாங்க. டே கண்ணால தான் பார்த்தேன், உன் அண்ணன் அவ இருக்கான்னு தெரிஞ்சுதான் உள்ளார போனான் அப்படி இப்படின்னு ஆளாளுக்கு கேவலம் பேச வைக்கிறாங்க. அந்த ஊருக்காரவங்களும் ஒன்னு ரெண்டு பேர் இருப்பாங்க இல்லையா, என்னப்பா சேரா இப்படியா அப்படியாங்கிறாங்க. அந்த பொண்ணு பாத்தீங்கன்னா நோ நோ அதுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல, ஹிந்தி தெரிஞ்சதுனால நகி நகி அப்படின்னுகிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் அதெல்லாம் பாவம், அந்த பொண்ணு பாவம், இது உங்களெல்லாம் சும்மா விடாது, இந்த ஐயனார் சன்னதியில வந்து இப்படி பண்ணலாமா அப்படின்னு கார்த்தியா என்ன பண்றா, கார்த்தியா அம்மா என்ன பண்றாங்க, டக்குன்னு ஒரு தாலி எடுத்துட்டு வராங்க. இங்க பாருப்பா சேரா, நீ என்ன பண்ணனியோ பண்ணலையோ எனக்கு தெரியாது, இந்த பொண்ணு பாவம்ப்பா, அந்த பொண்ணுக்கு யாருமே இல்லைன்னு சொல்ற, உங்களை தானே தஞ்சம்னு இருந்து வந்திருக்கா, இப்படி ஒரு ரெண்டு பேரும் ரூமுக்குள்ள இருந்துட்டு வந்தேன்னு தெரிஞ்சா அவளை யார் கட்டிக்குவா, இங்க எந்த தப்புமே பண்ணாட்டி பரவாயில்ல, ஆனா உள்ளுக்கு இருந்து வந்துட்டீங்கல்ல, அதனால இந்த தாலியை நீ கட்டு அப்படிங்கிறாங்களா. ஆஹா சோழனுக்கு சந்தோஷம் தாங்கல. இது நாள் வரைக்கும் அத்தை பேசுனதெல்லாம் தப்பு தப்பா இருந்திருக்கலாம், ஆனா இப்ப பேசுனது கரெக்ட் பாயிண்ட், சூப்பர் சூப்பர், இப்படியே அண்ணனுக்கு கல்யாணம் ஆயிட்டா சூப்பர் ஒர்க் அவுட் அப்படின்னு நினைச்சிட்டு அத்தை சூப்பரா பேசிட்டீங்க அப்படிங்கல சோழன் சேரன் பாக்குறாரு. டேய் என்னடா அண்ணே பாவண்ண சந்தா கா கல்யாணம் கா தாலியை கட்டுனேன் கல்யாணத்தை முடினேன் அப்படிங்கிறாங்க. பல்லவனும் பாண்டியனுக்கும் ரொம்ப பிடிச்சி போச்சு. ஏன்னா அண்ணன் மேல அக்கறை எடுத்துட்டு தலையை தட்டி விடுறதும் தண்ணி கொடுக்கறதும் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தானே இருக்காங்க. அவங்களே பேசிக்கிட்டாங்க பல்லவனும் பாண்டியனும், இந்த மாதிரி சந்தா நம்ம வீட்டுக்கு அண்ணியா வந்தா எவ்வளவு சூப்பரா இருக்கும் அப்படின்னு நினைச்சாங்க இல்லையா? அதே தாங்க கூடி வர நேரத்துல கரெக்டா எல்லாம் ஒண்ணா வருது. அதனால சேரன் ஒண்ணும் பண்ண முடியல. அவங்க அப்பாவும் சரிடா தாலியை கட்டுறா அப்படிங்கிறாங்க. தாலி தாலி எடுத்தாந்து கார்த்திகை அம்மா கொண்டாந்து கொடுக்குது. இவங்க ஏன் இவ்வளவு அவசரப்படுறாங்க, இவங்க நல்லது நினைக்கிற ஆளே இல்லையே அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனாலும் எப்படியோ நல்லது நினைச்சா சரி, நடந்தா சரின்னு சொல்லிட்டு தாலியை கட்ட சொல்லிக்கிறாங்க. தாலியை கட்டிடுறாரு. அப்பா அப்படின்னு பெருமூச்சு விடையில அப்பா என் பொண்ணு வாழ்க்கை தப்பிச்சிச்சு அப்படிங்கிறாங்க. சோழன் வர்றாரு. அதானே பார்த்தேன் சோழன் குடும்பம் என்னடா சும்மா ஆடுதேன்ட்டு. ஏ என்னடா என்னடா அப்படிங்கிறாங்க. இல்ல அத்தை உங்க பொண்ணு வாழ்க்கை தப்பிச்சிச்சுன்னு சொல்றீங்களே, எங்க அண்ணன் கன்னி பொண்ணு உங்க பொண்ணு வரையிலேயே வேணான்னு சொல்லி கை பிடிச்சி கொடுத்தவர். அப்படி இருக்கல தாலியும் கழுத்துமா இருக்கிற உங்க பொண்ணை போய் எங்க அண்ணன் திரும்பி பாப்பாரா என்ன அத்தை அப்படிங்கிற ம் அப்படின்னு முறைக்கிறாங்க. ஓ புரியுது புரியுது, உங்க பொண்ணு மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லை அதானே அப்படிங்கிற. ஆமாப்பா அப்படியே வச்சுக்கோ, என் பொண்ணு மேலதான் நம்பிக்கை இல்லை போதுமா, இப்பதான் எனக்கு நிம்மதி போ அப்படின்ட்டு போறாங்க. அத்தை அப்படிங்கிற திரும்பி பாக்குறாங்க. நீங்க ஏதோ ஒண்ணு கெட்டது நினைச்சு பண்ணீங்களோ எதை நினைச்சு பண்ணீங்களோ, ஆனா எங்க குடும்பத்துக்கு நல்லது பண்ணிட்டீங்க, thank you அத்தை போடா அப்படிங்கிறாங்க. அத்தை என்னடா I love you அத்தை, ஐயோ போடா அப்படின்ட்டு போறாங்க. அப்படின்னு நிலா முறைச்சு பாக்குது. ஆ என்னது நிலா முறைக்கிறா, அது என் அத்தை தான் சும்மா லுழலாக்கி அப்படிங்கிறாங்க. ம் நான் ஏன் முறைக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பிக்கிறாங்க. அவன் யாரை பார்த்து I love சொன்னா நமக்கு என்ன, நிலா பார்த்து குழம்புது. ஏண்டி ஏன் உன் புருஷன் யார்கிட்ட லவ் சொன்னா என்ன, நீ ஏன் குழம்புற அப்படின்னு நினைக்கிறாங்க. என்ன ஃப்ரெண்ட் இப்படி போனால் சூப்பராக தானே இருக்கும், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க பொண்ணான கையில் லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friend.